இதில் தான் படுப்பாங்க. ஏசி எதுவுமே இல்லைங்கிறான் பாவம் மனுஷன். குளிர் இப்போவே நிற்க முடியல. இது மட்டும் தாங்க அழகாக இருக்கும். வந்திருக்கு வந்து சாப்பாடு டைம்.
أليما.
இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா பாலைவனத்தை நோக்கி தான் வண்டி போய்கிட்டு இருக்கு. நானும் என்னுடைய ஓனரும் போய்கிட்டு இருக்கோம். அங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வாங்க அப்படி போகும்போது ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வண்டி மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு, வேறு எந்த வண்டியும் வரல. ஆனால் வண்டி பயங்கர ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. நான் ஸ்பீட் பண்ணவே இல்லை. அங்கங்கே ஒட்டகம் மேயுது, அங்கங்கே ஆடு மேயுது, அதை நோக்கி அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு நாற்பது கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் பார்த்தா அங்கனங்கன்னா ரெண்டு மூணு கடைகள் இருந்துச்சு. இங்கே வாங்கினா தான் உண்டு, இதை விட்டோம் அப்படின்னா வேறு கடைகள் கிடையாது. அதுலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வந்து இதே மாதிரி சிங்கிள் ரோடாக தான் இருக்கும்.
இதான் அப்படி பெட்டர் எடுக்கணும், இப்படிதான் எடுக்கும்.
வண்டி மண் ரோட்டுக்கு வந்துருச்சு. இதுலேருந்து அப்படியே ஒரே ரோடு தான். இதில் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு இதே ரோட்டில். அவ்வளோதான் வந்தாச்சு. வண்டி விட்டு இறங்கினோடனே நானும் அந்த அண்ணனும் ஆட்டை பற்றிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா இந்த ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது வயிற்றுல. அதனால இந்த மாதிரி வாக்கிங் கூப்பிட்டு போகணுமா, ஒரு இரநூறு மீட்ரு இந்த மாதிரி டெய்லி அவங்க கூட்டிகிட்டு போகணுமா. இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி ஒரு நாலு ஷிஃப்ட் அஞ்சு ஷிஃப்ட்டு போவாங்க. ஏன்டா தானே சொன்னாங்க, ஒரு டயத்துக்கே நீங்கள் டயர்ட் ஆகிட்டீங்களா, நான் எத்தனை டைம் போகிறேன் இந்த மாதிரி டெய்லி அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நானும் அப்படியே ரீல்ஸ் எடுத்தேன். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நம்ம பேச்சை கேட்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம பேச்சை கேட்கல, அது ஓப்பன் மைண்டாக இருக்குது. சும்மா அது முன்னாடி போனோம் அப்படின்னா நம்ம பின்னாடி வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது. அது சாட்டு அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சு போய்கிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு ரீல்ஸ் எடுத்துகிட்டு எங்கே கூட்டமோ அங்கேயே கொண்டு வந்து விட்டாச்சு ஆட்டை. இது வந்து நிறையா குட்டி இந்த டைம் போட்ட குட்டி எல்லாமே. இந்த ஒரு ஆடை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணது அந்த மாதிரி அந்த ஆடு வந்து வயிற்றுல குட்டி இருக்குது, ஆனால் ரெண்டு நாளாக சாப்பிட்லன்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற அந்த அண்ணன் சொன்னாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இங்கே உள்ள குட்டிகை, இதோட குட்டிகை தான் எல்லாமே அங்கே நின்றுது. தனித்தனியாக பிரித்து போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டத்தை சொன்னாங்க. இது ரொம்ப மோசமாக இருக்கும், சொல் பேச்சே கேட்காது, நம்ம ஆடு மாதிரி கிடையாது அப்படி இப்படின்னு ஏகப்பட்டதை சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். எதனால சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்க, சுத்தக்க ஒன்றுமே இருக்காது. அங்கங்கே அந்த கூடாரம் போட்டு இந்த இந்தியா ஆட்கள் நிறையா, நான் இந்தியா ஆளுங்க அங்கே இருக்காங்க அதனால் சொல்கிறேன், நிறைய ஆட்கள் நிறைய நாட்டிலேருந்து வருவாங்க. திருட்டு தனமாக ஏமாற்றி கொண்டு வந்து போட்டுருவாங்க. பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. இதில் ஒரு ஆளாக இருக்கார், இவ்வளோ ஆட்டுக்குட்டியாக வச்சுக்கிட்டு. அதே மாதிரி இதுக்காக தான் வீடியோ எடுத்தேன். இது வந்து தண்ணி தெரியுதா, எதுவுமே கிடையாது. இதில் வந்து ஆட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பக்கெட்டில் தண்ணி மாற்றிட்டு போவாங்க. இவ்வளோ ஆடுக்கு எப்படி மாற்றிட்டு போவாங்கன்னு பார்த்துக்குங்க. இவ்வளோதான் வாழ்க்கை. ஆல்ரெடி இது குவைத்தில் இருக்கேன், கோபிநாதன் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அது இந்த இடம் கிடையாது, இது பக்கத்தில் நினைக்கிறேன்.
எல்லாம் காதெல்லாம். இந்த குட்டி என்ன ஆச்சு அப்படின்னா, ஆல்ரெடி ரெண்டு குட்டி போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டனால இந்த மாதிரி கண்டிஷன் ஆயிடுச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க அந்த குட்டியை. நாங்கள் வந்திருக்க வந்து சாப்பாடு டைம். யாராவது சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே தனித்தனியாக சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சரை மணி ஆச்சு. குளிர் இப்போவே நிற்க முடியல. ஆனால் நைட்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரில. அவங்களோட ரூம் இந்த இருக்கு பாருங்க. இந்த இவங்க தான் இங்கே வேலை பார்க்குறாங்க. அவங்களோட ரூம் இந்த இருக்கா. இதுதான் சோலார்லாம் கரண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கஷ்டம்தான். இவங்களோட வாழ்வாதாரமே ரொம்ப மோசமாக இருக்குது. காரணம் என்னென்னா, அங்கே ஹீட்ரு கிடையாது ஒன்று, ரெண்டாவது கரண்ட் கிடையாது. அவ்வளோ குளிருது. இதில் வெந்நீர் போட்டு தான் அவங்க குளிப்பாங்களா என்னன்னு தெரில. அவன்கிட்ட கேட்டேன், வா வீக்லி டூ டைம் ரெண்டு நாள் தான் குளிப்பான், ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் குளிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல. அவங்களோட பாத்ரூமு இதான். அவங்களோட பாத்ரூமு. லைட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது ரூமு. சோலார் லைட்டு, ஃப்ரிட்ஜு ஒன்றே ஒன்று மட்டும், ஃப்ரிட்ஜு மட்டும் ஓடும். சார்ஜ் போட்டுக்கலாம். இது மட்டும் தான் இருக்குது. மொபைல் சார்ஜ் போட்டுக்கலாம். வேறு எதுவுமே கிடையாது. மீதி எல்லாம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க குளிர் நேரம் மட்டும்தான் வருவாங்க வருவாங்க. அந்த ஒரு காரணத்தினால சோலார் லைட்டு மட்டும் இருக்கும். சரியா? சுற்றி பாருங்கள். இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்க மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப தூரமாக இருக்காது. எப்படியும் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். ஆ ஒரு கிலோமீட்டராக மோஸ்ட்லி இருக்கும். அந்த அளவு தான் இருக்குது. இதாச்சும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. எவ்வளோ கஷ்டப்படுதாங்களே எப்பா. நேரம் கழிச்சு அவங்க ரூமையும் நம்ம பார்ப்போம். அவங்கள்ட்ட கேட்டேன், ஏன்னா அவங்கள்ட்ட கேட்காம நம்ம உள்ளே போக முடியாதுல்ல. அதனால கேட்டுட்டு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த நிற்கனா இவன் தான் எல்லாத்துக்கும் புருஷன். இவன் இருக்கான் பார்த்தீங்களா, தெளிவா. இவன் தான் எல்லாத்துக்கும். இங்கே இருக்கிறது அழகாக இருக்கிறது அந்த ஒன்று மட்டும்தான், சன்செட் ஆகுறது. அதை காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? இது மட்டும்தான் அங்கே அழகாக இருக்கும். அதே மாதிரி இவங்க உட்கார்றதுக்கு குளிர் நேரத்தில் வந்து அதை உள்ளே தான் உட்காருவாங்க. வெயில் நேரத்துலையும் உட்காரலாம். ஆனால் என்கிட்ட ரெண்டு ஏசி இருக்குது. இவங்களுக்கு மட்டும் ஏசி வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே ஏசியே கிடையாது. நான் உள்ளே போய் பார்ப்போம் என்னதெல்லாம் இருக்குன்னு. அவ்வளோதான். அங்கே உள்ளே இருக்க மாதிரி இருக்குது, போய் பார்ப்போம். உள்ளே ஒருத்த ஒருத்தன் ஓடி வரான். இதுதான் இவங்களோட ரூமு. போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸ் இதில் தான் படுப்பாங்க.
ஏசி நையா பாய்? குச் நையே? ஏசி எதுவுமே இல்லைங்கிறான் பாவம் மனுஷன். இங்கே பாருங்க, இது கிச்சன். வருத்தமாக இருக்கு. இதெல்லாம் நம்ம இருப்போமா? அதே மாதிரி நல்லி கிடையாதுங்க. இவங்க வந்து இங்கே பாருங்க, நல்லி கிடையாது. பக்கெட்டில் மெத்திட்டு வந்து தான் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன். பா ச பாவங்க, உண்மையிலே ரொம்ப பாவம். அதே அந்த ஒரு லைட்டு தான் தெரியும் நினைக்கிறேன். ரெண்டு லைட் இருக்குது. ரெண்டு லைட்டு. கிச்சன்லேருந்து வெளியே போனோம் அப்படின்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்னு சொல்லிட்டு எதா எதுவுமே இல்லை. இந்த ஒரு பெட் இருக்குது, அவ்வளோதான். வெளிச்சம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாக். இது ஒரு சன்னல் அடைச்சிருக்காங்க. ஏர் கூலர் இது. இல்லை வாட்ரு இதை இவங்களுக்கு வச்சுருக்காங்களா ஆட்டுக்கு வச்சுருக்காங்களா கூட தெரில. இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு கூட தெரில. இந்த இடத்துலலாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே நான் இருக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்கும். ஏசிக்கு பதில் இதை வச்சுருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஃப்ரிட்ஜில் ஒன்றும் கிடையாது, சிக்கனோ ஏதோ கிடையாது. அது கீழே வந்து ஆட்டுக்கு மருந்து, இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு குப்பூஸு, ப்ளஸ்ஸு இந்த இது சுண்டல், வேறு ஒன்றும் இல்லை. ஆட்டுக்குள்ளே மருந்து இல்லை. இவங்க இப்போ சவுண்ட்லாம் வருது, எதுக்குன்னு தெரியலையே. அதே மாதிரி பேட்டரியில் தான் ஓடுது இந்த ஃப்ரிட்ஜு. சார்ஜ் போடுறதுக்கு ப்ளக் இருக்குது. அவங்களுக்குள்ள ரெண்டு ஃபோன் இருக்குது. ஒருத்தர் ஒரு ஆள் தான் இருக்காங்க, ரெண்டு பேர் கிடையாது, ஒரு ஆள் தான் இருக்காங்க. என்ன மாறி மாறி சவுண்ட் வருது தெரியல என்னன்னு. அவங்கள்ட்ட கேட்டு தான் உள்ளே வந்தேன். இது அப்படி இறங்கி வெளியே பார்த்தோம் அப்படின்னா இந்த வியூ, ரூம்லேருந்து வெளியே பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூ இருக்கும். ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதான் அவங்களோட அவுட் சைடு, அவங்களோட ரூமுக்குள்ளே அவுட் சைடு. அங்கே பாத்திரம் கழுவுறாங்களா, அந்த தண்ணி இங்கே தான் வருது. பைப் கூட போடலங்க. இப்போ அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா பாத்ரூம் போவோம். பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதில் கோழி இருக்குது, இதில் இங்கே புறா இருக்குது, அது பக்கத்தில் பாத்ரூம் இருக்குது. இதான் பாத்ரூம். எம்மா, ஐயோ ஆடு செத்து கிடக்கு. இது பாத்ரூம் கிடையாதுங்க, பாத்ரூம் நினச்சிட்டு வந்துட்டேன். பாத்ரூம் எங்கே போவாங்க? ஐயோ அடைக்க முடியலையே, அடைக்க முடியல, கை வலிக்கு, அடைக்க முடியல. பாத்ரூம் எங்கடா? நான் இதை பாத்ரூம் தாங்க நினச்சேன். ஒருவேளை பாத்ரூம்குள்ளே தான் தூக்கி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியலையே. மாட்டேன், ஏன்னா நாங்கள்லாம் வரோம்னு சொல்லிட்டு தெரில என்னன்னு. ஒரு வேளை அங்கே அங்கே போவாங்களா என்னமோ தெரில. ஆனால் பாத்ரூம் இருக்குமே. என்னை பொறுத்த வரைக்கும் பாத்ரூம் இல்லைன்னு நினைக்கிறேன். பாத்ரூம் இல்லைங்க, அது பாத்ரூமா என்னன்னு தெரியல. ஏன்னா பைப் இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு கீழே வந்து ஒரு ஆடு மட்டும் கிடக்கு, செத்து கிடக்கு. ஒரு வேளை போகும்போது போட்டு போக சொல்லுவாங்களா என்னன்னு தெரில. இன்றைக்கி தான் செத்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான், இந்த வீடு இருட்டிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன எடுக்க போகிறேன்னு தெரில. இங்கே ரொம்ப அழகானது இது ஒன்று தான். நான் ரொம்ப நேரம் ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது ஒரு டூ ஹவர் கிட்ட இந்த மாதிரி இதே கலரில் இருந்துச்சு. அந்த சன்செட் ஆகிறது சூப்பராக இருந்துச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. சன்செட் ஆனதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி அழகாக இருக்குது பாருங்க. மேலே ஃப்ளைட் போகுது, கீழே சன்செட் ஆகி முடிஞ்சு நிற்க அப்படியே. இந்த சைடில் அப்படியே ஆரஞ்சு கலரில் இருக்குது, இந்த சைடில் வந்து டார்க் ஆரஞ்சாக இருக்குது, எல்லோ சைடு. அது எப்படி இருக்குது தெரியுமா பார்க்கறதுக்கு, அப்பா அப்படி இருக்குது. ஆனால் அப்படியே இந்த சைடில் அப்படி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆட்டுக்கு சீனியை போட்டு அப்படி வராங்க. ஒரு ஆள் இது எல்லாத்தையும் பார்க்கணும். அதுவும் இல்லாமல் இந்த டைம் குளிர் டைம், குட்டி போடுற டைம் அப்படிங்கும்போது அதையும் வந்து பார்க்கணும். என்ன செய்ய? இந்த குட்டியை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. நானும் இன்னொரு ஆளும் வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா இங்கே தான். இங்கே வந்து கறியை சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே தான் கறியை சுட போகிறோம். கறியை சுட்டுட்டு பார்ப்போம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி சொன்னேன்னு நினைக்கிறேன், கறியை சுட்டு சாப்பிட போகிறோம்னு. அங்கே தான் பாருங்க. அப்படி வேலை பார்த்துட்டே அவங்க குரான் ஓதுவாங்க, வேற லெவலில் இருக்கும் சவுண்டு.
وعذابا أليما. يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا.
சவுண்டு சூப்பராக இருக்குல்ல?
எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நேராக சுட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
يا برنس.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியில் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான், அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.